மிக விரைவில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக அறிவிப்பு வரும், அமைச்சர் பொன்முடி பேச்சு. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சருமான பொன்முடி மற்றும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பொன். கௌதம சிகாமணி ஆகியோர் திமுகவின் பவள விழாவை ஒட்டி வலையாம்பட்டு, மேலமங்கலம், செம்மார், ஏனாதிமங்கலம் ஆகிய பகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொடியை ஏற்றி வைத்து கட்சியின் பவள விழா குறித்தும் கலைஞரின் நூற்றாண்டு குறித்தும் உரையாற்றினார். இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக ஏனாதிமங்கலம் கிராமத்தில் அவர் கொடியேற்றிய பின் அமைச்சர் பேசியபோது.
கடமையோடு இருக்க வேண்டும். அவருக்கு பிறகு இங்கே நம்முடைய தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு இளைஞர் யாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெகு விரைவிலே துணை முதல்வராக பதவியேற்க இருப்பவர். அவர்தான் இளைஞர் பூரா அவர் கையில் இருக்காங்க. இளைஞரை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல். அவரும் சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி இந்த இயக்க பெரியார், அண்ணா, கலைஞர் கொள்கைகளிலே வளர்ந்தவர். அதெல்லாம் என்னுடைய இங்கே இருக்கிற கௌதம சிகாமணியோடு இளமை பருவத்திலிருந்தே பழகியவர். அவர்களுக்கெல்லாம் தெரியும், கொள்கை ரீதியாக வளர்ந்தவர்கள். அந்த கொள்கை ரீதியாக வளர்ந்திருக்கிற உதயநிதி தான் வெகு விரைவிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராகவும் ஆகவிருக்கிறார். அவருக்கும் என்னுடைய நீங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்கிட வேண்டும், உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திட வேண்டும். அதுதான் நம்முடைய பவள விழா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழா கொடியேற்றுகின்ற நிகழ்ச்சியிலே நான் சொல்லவிருக்கிற செய்திகள்.